அக்கா, உங்க தொப்புல சுத்தி ஊசி போட்டுக்கோங்க. ஏன்னா கேமராமேன் கடிச்சிருக்க போறான். கேமராமேன் என்ன நாயா? அவர் கடிச்சோன்னா நான் போய் தொப்புல சுத்தி ஊசி போடுறதுக்கு? அவரும் ஒரு மனுஷன் தானே. அதனால தொப்புல சுத்தியெல்லாம் ஊசி போட தேவையில்லை. சும்மா கொஞ்ச நேரம் விட்டாலே போதும், தானா ஆறிடும்.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு, எதுக்கு?
கட்டெரும்பு புகுந்துச்சுன்னு சந்தோஷப்பட்டுக்க. இதே இது நல்ல பாம்போ சார பாம்போ போயிருந்தா உன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? இதுல எங்க ஊர் கணக்கு டீச்சர் மாதிரி எதுக்குன்னு கேள்வி வேற கேட்கிற. நீ வேற ஒரு பக்கம். சை.
ஆரம்பிக்கலாங்களா? ஒருத்தர் என்னை கேட்டிருக்காரு, உன் பூண்டுல இருந்து தேன் வருமா? இது வந்து கேட்டீங்கல்ல, உங்களுக்கும் பூண்டு பூண்டுன்னு கிழிச்சிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களுக்கான பதிவு தான் அது. இது பூண்டுங்க. இதுல வந்து தேன் வரத்துக்கான அறிகுறியே இல்லை. ஸோ என்கிட்ட இருக்கிற பூண்டுல தேன் வராது. ஆனா இது என்கிட்ட இருக்கிற பூங்க அழகா இருக்குல்ல, கண்டிப்பா அதுல இருந்து தேன் வரும். அப்போ எங்கிட்ட இருக்க பூண்டுல இருந்து தேன் வராது, எங்கிட்ட இருக்க பூல இருந்து நிச்சயமா தேன் வரும்.
என்னடா
சம்பள கவர அம்பலை கழக வேலை செய்யும் கேப்ல கால் மாமன தன்னை பூச பண்ணுவேன்னு மரண மொக்க ஒரு வாட்டி.
என்ன பயடா லடுக்கி லடுக்கி, நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ள கொலுப்பி.
என்ன லட்கி?
லடுக்கி லடுக்கி,
என்ன லட்கி?
இந்த கண்.
நல்லா பாருங்க, நான் குட்டியா இருக்கேனா இவ குட்டியா இருக்கலாம். இவ ஏன் குட்டிமான்னு வச்சிருக்கா? நெட்டமானு வச்சிருக்கணும். ஏன்டி குட்டிமான்னு வச்ச?
நான் குட்டி மேல முடி என்ன குறையுதுன்ற நானு.
ஏய், ஏய், குட்டிமான்னு வைக்க கூடாது, நெட்டமானு வை.
நான் குட்டிமான வைப்பேன் இல்ல.
போ, நான் தான் குட்டி.